அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வெங்கடேஷ், ரௌத்ரா அகாடமி மற்றும் கோவை மாவட்டத்துடைய சிலம்ப பயிற்சியாளர். கடந்த 29, 30, 31 இந்த 3 நாட்களில் டெல்லியில் ஹரியானா மாநிலத்தில் உள்ள கார்கோடா அப்படின்ற இடத்துல பிரதாப் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸில் silambam youth games national silambam championships 2025 வந்து நடைபெற்றது. இதை வந்து பார்த்திங்கன்னா Youth Games Silambam Federation of India நம்ம தமிழ்நாடு சார்பாக வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 80க்கும் மேற்பட்ட தமிழக வீரர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. 200க்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து இந்தியாவில் மற்ற மாநிலங்கள்லேருந்து குஜராத், நம்மளுடைய பஞ்சாப், அதுக்கப்புறம் வந்து ஹரியானா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கேரளா இந்த மாதிரியான மாநிலங்கள்லேருந்து வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவையை சேர்ந்த 24 மாணவர்கள் வந்து 24 பதக்கங்களை வந்து வென்று வந்திருக்காங்க. மொத்தம் இதில் வந்து பார்த்திங்கன்னா 18 தங்கம், ஒரு 5 வெள்ளி, ஒரு வெண்கலம் உட்பட 24 பதக்கங்கள் வென்றிருக்காங்க. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருட காலமான பயிற்சி வந்து இவங்க எடுத்திருக்காங்க. இதில் வந்து மாநில அளவில், மாவட்ட அளவில், பள்ளி அளவில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் லெவலில் இவங்க எலிஜிபிள் ஆகி வந்து போய் விளையாடி இருக்காங்க. இந்த மாதிரியான தேசிய போட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தரமான மாணவர்களை வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நம்ம கூட்டிகிட்டு போய் இவங்களை வந்து ஜெயிக்க வச்சு கூட்டிகிட்டு வரோம். இதே மாதிரியான போட்டிகளை வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே தமிழக அரசு வந்து தேசிய போட்டிகளாக எடுத்து நடத்தலாம். இதை நடத்தினா இன்னும் வந்து சிலம்ப மாணவர்களை வந்து ஊக்குவிக்கிற வகையில் இருக்கும். அதுக்கப்புறம் யோகா போட்டியிலையும் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் கலந்து கொண்டு அந்த 4 பேருமே வந்து முதலிடம் பெற்று தங்கம் வென்று வந்திருக்காங்க. இது வந்து எங்களுடைய ரௌத்ரா அகாடமிக்கும் கோவைக்கும் நம்மளுடைய தமிழக அணிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்குது. கேலோ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா சிலம்பத்தை ஒரு டெமோ கேமாக போன வருடம் வந்து காட்சியை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இனி அதை வந்து எவ்வளோ கூடிய சீக்கிரமாக வந்து அதை கொண்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கொண்டு வந்தால் எங்களுடைய குழந்தைங்கள் எல்லாருமே அதில் ஆர்வமோடு கலந்துக்கிட்டு அதுலேயும் வந்து தங்கம், வெள்ளி, வெண்கலம்னு வென்று நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பெருமை சேர்ப்பாங்க அப்படின்றத வந்து ரொம்ப பெருமையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கிருந்து வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களை இவ்வளவு ஆரவாரத்தோட உற்சாகத்தோட வரவேற்பாங்கன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுடைய குழந்தைகள் எல்லாரும் இதே உற்சாகமும் உத்வேகமும் இருந்தால் எங்கே போயிட்டு வேணும்னாலும் இந்த உலக அளவில் வந்து ஜெயிச்சுட்டு வர்றதுக்கு தகுதியானவர்களாக இருப்பாங்க. நன்றி. சிலம்ப போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, மான் கொம்பு, சுருள்வாள், தொடுமுறை போட்டி, இந்த மாதிரியான போட்டிகள் வந்து நடைபெற்றது. இதில் வந்து கேட்டகரிஸ்ன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா 10 வயதுக்கு உட்பட்டவர்கள், 14 வயதுக்கு உட்பட்டவர்கள், 18 வயதிற்கு உட்பட்டவர்கள், அதுக்கப்புறம் வந்து 20 வயதிற்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரியில் நடைபெற்றது. இதில் நம்ம மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 10 வயதுக்கு உட்பட்ட பிரிவுலையும், 14 வயதுக்கு உட்பட்ட பிரிவுகள், 16 வயதுக்கு உட்பட்ட பிரிவுகளில் வந்து கலந்துக்கிட்டு இதில் வந்து வென்று வந்திருக்காங்க. யோகா போட்டியிலும் சாம்பியன் பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆசனங்களையுமே வந்து செஞ்சு காட்டணும். அந்த மாதிரியான பிரிவில் வந்து கலந்துக்கிட்டு முதலிடம் வாங்கியிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் வட்டத்தில் கரவழி மாதப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் வந்து அங்கே வந்து 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். 3 மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து ஒரு மாநில அளவிலான போட்டி வந்து சென்னையில் நடந்துச்சு, சிலம்ப போட்டி. அதில் வந்து நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்து எலிஜிபிளாக நேஷ்னல் லெவலான போட்டிக்கு எலிஜிபிள் ஆனேன். அதில் தான் எனக்கு வந்து இந்த இப்போது நடந்த நேஷ்னல் லெவலான சிலம்ப போட்டி டெல்லியில் ஹரியானாவில் எனக்கு கார்கோடா என்னும் பகுதியில் எனக்கு சிலம்ப போட்டிக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிச்சு. அதுலேயும் நான் கலந்து கொண்டு நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்தேன். நன்றி.